சேலம் மாநகரில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பு ஹீலர் டாக்டர் கோமதி அவர்கள் தலைமையிலும், வரவேற்புரையாற்றியவர் நம்முடைய சேலத்தினுடைய ஆசிரியர் குமரக்கண்ணன் அவர்களும், மேலும் இந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பிற்கு சேலம் டுட்டோரியல் முதல்வர் மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களும், சேலத்து பாரதி சொல்லரசர் அவர்களும் முன்னிலை வைத்தார்கள். இந்த சந்திப்பில் முத்தாய்ப்பாக நம்முடைய கழுகு பார்வை ஆசிரியர் அவர்கள் நரியார் ஆ. கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்திருந்த ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசினை மிக சிறப்பாக வழங்கினார். இந்த சந்திப்பில் வருகை புரிந்த ஏரிக்காடு பூபதி அவர்கள் FM பற்றிய விழிப்புணர்வினை அருமையாக விளக்கினார்கள். அவர்கள் விளக்குகிற போது எல்லாவற்றிலேயும் FM எப்படி செயல்படுகிறது என்கின்ற ஒரு வகைப்பாட்டினையும் நிலைப்பாட்டினையும் எல்லோரும் அறியுமாறு செய்தார்கள். அதைப்போல இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த மாலதி சுவாமிநாதன் அவர்களும், திருச்சி அரியலூரில் உள்ள ஸ்ரீ கவிதாலயா நாட்டிய இசைப்பள்ளியினுடைய நிறுவனராக விளங்குகின்ற மாலதி சுவாமிநாதன் இந்த சந்திப்பின் போது மிக சிறப்பாக பேசினார். அதோடு நம்முடைய ஆனந்த இல்லத்தின் ஆசிரியர் VR Manoharan அவர்களும், அதனோடு கோவையிலிருந்து இந்த சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த நடராஜ் ராஜா அவர்களும், கோவையிலிருந்து வருகை புரிந்த விஜயகண்ணன் அவர்களும் மிக சிறப்பாக பேசினார்கள். இந்த சந்திப்பிற்கு முத்தாய்ப்பாக ஊர்காவல் படையை சார்ந்த மரியாதைக்குரிய மாரிதாஸ் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே பாடல்களை பாடி சந்திப்பிற்கு வந்த அனைவரையும் மகிழ்வித்தார்கள். இந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பு சிறப்பாக நடைபெற இதனை ஏற்பாடு செய்த காந்திஜி மறுவாழ்வு மையத்தினுடைய நிறுவனரும் நிர்வாக அறங்காவலரும் ஆனந்த இல்லம் மாத இதழினுடைய பொறுப்பாசிரியருமான வைரவரி வானரசன் அவர்கள் இந்த சேலம் சந்திப்பிற்கு பொறுப்பேற்று மிகவும் அழகாக வடிவமைத்து இந்த சந்திப்பு நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற உதவினார்கள். இந்த விழாவில் வண்ணாரப்பேட்டையை சார்ந்த மரியாதைக்குரிய பெண்மணி விஜயாச்சந்திரன் அவர்களும், மேலும் ஆசிரியர் ராணி அவர்களும் மற்றும் செல்வி அவர்களும் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பின்னர் இந்த சேலம் சந்திப்பிலே கலந்து கொண்ட அனைவரும் காந்திஜி சேலத்திற்கு வந்து தங்கியிருந்த இடத்திற்கு சென்று அந்த நினைவகத்தையும் அங்கிருக்கின்ற காந்தி பயன்படுத்திய பொருட்களையும் கண்டு பார்த்து ரசித்து இந்த சந்திப்பிற்கு ஒரு முத்தாய்ப்பை கொடுத்தார்கள்.